உன் தாலந்தெல்லாம் இன்றே செலவிடு இயேசு கிறிஸ்துவுக்கா. உன் சம்பத்தெல்லாம் இன்றே செலவிடு சுவிசேஷத்திற்கா. உன் தாலந்தெல்லாம் இன்றே செலவிடு இயேசு கிறிஸ்துவுக்கா. உன் சம்பத்தெல்லாம் இன்றே செலவிடு சுவிசேஷத்திற்கா. ஆத்தும ஆதாய பலன் ஜீவ விருட்சம் காத்திருந்து பெற்று கொண்டா பாக்கியம் அடைவார். உன் தாலந்தெல்லாம் இன்று செலவிடு இயேசு கிறிஸ்துவுக்கா. உன் சம்பத்தெல்லாம் இன்று செலவிடு சுவிசேஷத்திற்கா. டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற திறமைகள், தாலந்துகள் அனைத்தும் அவருக்காய் செலவிடுவதிலே முதன்மை காட்ட வேண்டும் என்பதைத்தான் ஆண்டவர் கற்றுத்தருகிறார். ஒன்று கொரிந்தியர் நான்காம் அதிகாரத்திலே ஒரு ஊழியத்தை செய்கிறவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லி மூன்று தலைப்புகளிலே நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். முதலாவது தலைப்பு, ஒரு உக்ரானக்காரனை போல உண்மையாக இருக்க வேண்டும். தன்னைத்தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வெளிப்படுத்துகிறார். பிதாவுடைய ஒரே சொந்த குமாரனாக இருந்தாலும் அவர் ஒரு பொழுதும் தன்னை எஜமானராக காண்பித்துக் கொள்ளவில்லை. இந்த பூமியிலே ஒரு உக்ரானக்காரனை போல பிதாவு எனக்கு எஜமானர், நான் அவரால் அனுப்பப்பட்ட வேலைக்காரன், உக்ரானக்காரன், ஒரு மேனேஜர் என்கிற ஒரே சிந்தையோடு கூட உண்மையுள்ளவர்களாய், தன்னை அனுப்பினவருக்கு உண்மையுள்ளவராக இறுதி வரை வாழ்ந்து சிலுவையில் மரித்து உயிர்த்தெழுந்தார். ஆண்டவராகிய கர்த்தர் அவரை மீண்டுமாக சிங்காசனத்தில் அமர வைத்து அழகு பார்த்தார்.
ஒருவேளை தேவகுமாரனுக்கே இப்படிப்பட்ட ஒரு அனுபவம் என்றால் எனக்கும் உங்களுக்கும் எப்படி? நானும் நீங்கள் எம்மாத்திரம்? நானும் ஒரு உக்கிரானக்காரனை போல உண்மையுள்ளவனாக இருக்க வேண்டும். இரண்டாவது பகுதியை வாசிக்கும் பொழுது இங்கு பவுலடியார் தன்னை தாழ்த்துகிறதை பார்க்கிறோம். ஒரு உக்கிரானக்காரனை போல உண்மையாக இருக்கிற நான், ஊழியம் செய்ய வேண்டிய நான் நான் என்ன எப்படி இருக்கணும்னா, ஒரு வேடிக்கை காட்டுகிற ஒரு மனிதனைப் போல இல்லை, ஒரு அடிமையைப் போல தன்னை தாழ்த்துகிறவன் உண்மையான ஊழியக்காரன். ஊழியக்காரனுடைய அடுத்த பண்பு தன்னை தாழ்த்துகிற தாழ்த்தவும் ஆண்டவரை உயர்த்தவும் மகிமைப்படுத்தவுமே அவன் வேறு பிரிக்கப்பட்டிருக்கிறான் என்பதைத்தான் இங்கு கற்றுத்தருகிறார். அது வாசிக்கிறேன். ஒன்று கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். எங்களுக்கு தோன்றுகிறபடி தேவன் அப்போஸ்தலர்களாகிய எங்களை மரணத்துக்கு குறிக்கப்பட்டவர்கள் போல கடைசியானவர்களாய் காணப்பட பண்ணினார். ஒருவேளை இந்த உலகத்தில் கடைசியில் இருக்கிற ஒரு மனிதனை போல நாங்கள் காணப்பட்டாலும் ஆண்டவருக்காக எங்களை தாழ்த்தி பணி செய்ய நாங்கள் ஆயத்தமாக இருக்கிறோம். நாங்கள் உலகத்துக்கும் தூதருக்கும் மனுஷருக்கும் வேடிக்கையானோம். உலகத்துக்கும் தூதருக்கும் மனுஷருக்கும் நாங்கள் வேடிக்கையானோம். இதற்கு நல்ல ஒரு தலைப்பு கொடுக்கணும், ஸ்பெக்டக்கிள் ஹம்பிள்னஸ் இருக்கின்ற ஒரு ஊழியக்காரனாக. இது இன்னும் உதாரணத்தோடு பார்க்கணும்னு சொன்னால் சரியான உதாரணம் யோவான் ஸ்நானகன் தான். யோவான் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்தில் சொல்கிறாரு, பரலோகத்திலிருந்து ஒருவனுக்கு கொடுக்கப்பட்டால் ஒழிய அவன் ஒன்றையும் பெற்றுக்கொள்ள முடியாது. இதுதான் ஒரு அடிமையாக இருக்கிற ஒரு மனிதன் எப்பொழுதும் எஜமானை பார்த்துக்கிட்டே இருப்பான். அவன் கொடுக்காம, எஜமானர் கொடுக்காம ஒன்றையும் பெற்றுக்கொள்ள முடியாது. அதுபோல ஒரு ஊழியக்காரன் பிதாவானவரை சார்ந்து வாழுகிறவன், திரியேக தேவனை சார்ந்து வாழுகின்ற அடிமையை போலவன், ஒரு ஸ்பெக்டகளை போன்றவன், வேடிக்கையானவன். நடந்தது என்ன? அழகாய் சொல்கிறார் யோவான் ஸ்நானகன். அதே யோவான் மூன்றாம் அதிகாரம் முப்பதாவது வசனத்தில், அவர் பெருகவும் நான் சிறுகவும் வேண்டும். இது ஒரு ஊழியக்காரருடைய தாரக மந்திரமாக இருக்கணும். உண்மையுள்ள உக்கரானக்காரனை போல இருக்கிற ஒரு ஊழியக்காரன் தன்னை தாழ்த்துகிற அடிமையாக. இதை ரோம ரோமாபுரியார், அதாவது ரோம சாம்ராஜ்யத்தை ஆளுகிறவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, அவர்கள் தான் அன்றைக்கு யூதர்களை அடிமைத்தனம் படுத்தி வைத்திருந்தாங்க.
கலகங்கள் கோபங்கள் மக்களுக்கு ஏற்படும் பொழுதெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, என்டர்டெயின்மெண்ட்டை கொண்டு போய் பூத்திடுவாங்க. அவங்கள திசை திருப்புவாங்களாம். திசை திருப்பி அவங்கள அந்த பொழுதுபோக்குகளுக்கு, காட்சிகளுக்கு, தேட்டர்னு சொல்கிறோம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி, அது மாதிரி ஓப்பன் தியேட்ரு பெரிய மெயின் ப்ரோக்ராம்லாம் முடிஞ்ச உடனே கடைசியில் ஒரு ப்ரோக்ராம் வைப்பாங்க. என்ன ப்ரோக்ராம்னா, சிறைச்சாலையில் இருக்கிறவங்களை கொண்டு வந்து மிருகங்களோடு மோத விடுறது. இதை ஒரு எதிர்பார்ப்போடு கூட பார்க்க மாட்டாங்க, ஒரு கரிசனையோடு பார்க்க மாட்டாங்க, ஏனோ தானோன்னு பார்ப்பாங்களாம் கடைசி ப்ரோக்ராமு. ஒரு மனிதன் சாகடிக்கப்படுகிறானே, பரிதாபமாக இருக்கிறானேங்கிறது இல்லாமல் ஒரு வேடிக்கை பொருளை போல பார்க்க ஆரம்பிப்பாங்களாம். அதே தான் சொல்கிறாங்க. அதே போல் நாங்கள் வேடிக்கை பொருளை போல காணப்படுகிறோம், நாங்கள் தாழ்த்து தாழ்த்துகிறோம், எங்களை உயர்த்துகிறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஏனென்றால் எல்லாமே பரத்திலிருந்து வருகிறது. வாசிக்கும்போது அந்த ஒன்று கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் ஏழாவது வசனத்தில், உன்னை விசேஷித்தனாகும்படி செய்கிறவர் யார்? நான் விசேஷித்தவன் அல்ல, என்னை விசேஷித்தவனாக மாற்றுகிறவர் ஆண்டவர். உனக்கு உண்டாயிருக்கிறவைகளில் நீ பெற்றுக்கொள்ளாதது யாது? நீ பெற்றுக்கொண்டவனானால் பெற்றுக்கொள்ளாதவன் போல் ஏன் மேன்மை பாராட்டுகிறாய்? உன்னை ஏன் புஷ் பண்ணுற? உன்னை தாழ்த்தணுமே. ஆண்டவருடைய பார்வையிலே பெற்றுக்கொண்டவன் தாழ்த்த வேண்டும். உலகத்திலே பெற்றுக்கொண்டவன் உயர்த்துவான், தன்னையே புகழ்ச்சியாக பேசுவான், மேன்மைப்படுத்துவான். ஆனால் ஆண்டவருடைய பார்வையிலே பெற்றுக்கொண்டவன் அவரிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டதினாலே தன்னை தாழ்த்துகிறவனாய் காணப்படுவான். அப்போ ஒரு மினிஸ்டர், ஊழியத்தை செய்கிற எல்லோருக்கும் ஆண்டவர் கொடுக்கிற ரெண்டாவது ஒரு உதாரணம் என்னென்னா, பவுலடியார் தன்னை தாழ்த்தினது போல நம்மையும் தாழ்த்த வேண்டும். என்றால் எனக்கு உரிய அனைத்தும் பரத்திலிருந்து வருகிறது, என்கிட்ட ஒன்றுமே கிடையாது. ஒரு அடிமை எப்படியாக மக்களுக்கு ஒரு காட்சி பொருளை போல வேடிக்கை கா காண்பிக்கிறவனைக்கு போல இருக்கிறானோ, அதே போல் இந்த பூமியிலே ஒரு ஸ்பெக்டக்கிளாக ஆண்டவர் என்னை உங்களை அழைத்திருக்கிறார். எத்தனை சூழ்நிலையிலும் என்னை உயர்த்தாதபடி தாழ்த்தும் பொழுது ஆண்டவர் அங்கு மகிமைப்படுவார். அப்படிப்பட்ட ஒரு கிறிஸ்தவ ஊழியக்காரனாக வாழ்வதற்கு கர்த்தர் நமக்கு கிருபை பாராட்டுவாராக. ஆமேன்.